الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عبيد الله بن محسن الأنصاري الحطمي رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من أصبح منكم آمنا في سربي معافا في جسدي عنده قوت يوم فكأنما حيزت له الدنيا بحذافيرها. رواه الترمذي وقال حديث حسن. Ubaidullah ibn Mihsan al Ansari ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் தன் உயிருக்கு அச்சமற்று இருப்பவராகவும் உடலுக்கு ஆரோக்கியமாகவும் அன்றைய தேவைக்கு உணவு உள்ளவராகவும் இருந்தால் அவர் உலக இன்பங்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டவர் போலாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் மற்றும் உலகத்துடைய அனைத்து விஷயங்கள் அவனுக்காக கொடுக்கப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். நாம் அனைவரும் ஈமான் கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அனைத்து விஷயத்தையும் நாம் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றோம். அதை நான் உண்மை என்று நாம் அதை உண்மைப்படுத்துகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அருமையான மூன்று விஷயங்கள் கூறினார். ஒன்று, மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிர்பி, யார் ஒருவர் தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்புடன் நாளை கழிக்கின்றாரோ இவர் சுப்ஹானல்லாஹ், இவருக்கு மிகப்பெரிய ஒரு அல்லாஹு தஆலாவின் தரப்பில் அருட்கொடை கொடுக்கப்பட்டது. இரண்டாவது, உடலுக்கு ஆரோக்கியம், ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டது. உடலுக்கு ஆரோக்கியமும் அன்றைய தேவைக்கு, ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை கூத்து யௌமின், இந்தஹு கூத்து யௌமின், ஒரு நாளுக்கு தேவையான அளவு உணவு அவரிடம் இருக்குமேயானால் இப்படிப்பட்டவர் உலக இன்பங்கள் அனைத்துமே கொடுக்கப்பட்டவர் போலாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா காலை நாம் அடையும் பொழுது பாதுகாப்புடன், நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பு, மற்ற அனைத்து விஷயங்களுக்கு பாதுகாப்புடன் நாம் காலையை அடைகின்றோம். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அதே மற்ற இடத்தில் பார்க்கும் பொழுது உயிர் சேதங்கள் அல்லது ஒரு இயற்கை சீரழிவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அங்கு மக்கள் அஞ்சிக் கொண்டிருக்கின்றனர். அல்லது ஏன் யூபியில பார்த்துங்க, புல்டோசர் ஆட்சியில காலை என்ன இரவுல என்ன ஆகும், யாருடைய வீட்டு இடிக்கப்படும் தகர்க்கப்படும் என்ற அந்த அச்சத்துடன் வாழக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். வட மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்துடைய நிலை பார்க்கும்போது அதுதான் அச்சமான அச்சத்தை கொண்டு வாழக்கூடியவர்களாக தான் இருக்கின்றார். அதான் எத்தனையோ மக்கள் அவங்க ஏன் அந்த வட மாநிலத்தை விட்டு விட்டு நம்முடைய இந்த தமிழகத்திற்கோ அல்லது இந்த பக்கம் ஏன் வருகின்றார் என்றால், இங்கு நிம்மதி இருக்கின்றது, அமைதி இருக்கின்றது, பாதுகாப்பு இருக்கின்றது என்பதற்காக தன்னுடைய சொத்து சுகம் அனைத்துமே விட்டு விட்டு இங்கு வந்து அடைக்கலம் தேடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு நாளும் அங்கு வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்கு. தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உடமையும் தன்னுடைய குடும்பத்தையும் பெண் குழந்தைகளையும் பாதுகாப்பது என்பது. அல்லாஹ் தஆலா நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ், பெரிய அருட்கொடை. அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு ஆஃபியத்தான வாழ்க்கை, பாதுகாப்பான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றான், குறிப்பாக நம்முடைய இந்த தமிழ்நாட்டில். இரண்டாவது, அந்த மனிதனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல, இந்த ஹுகூத்து யௌமின், ஒரு நாளுக்கு எவ்வளவு அவனுக்கு தேவை, உணவு தேவையோ அந்த அளவு கொடுக்கப்பட்டான் என்றால், அதே போல அவனுக்கு ஆஃபியத்தான வாழ்க்கை அவனுடைய உடல் ஆரோக்கியத்துடன் கொடுக்கப்பட்டது என்றால், இந்த மூன்று விஷயங்கள் கொடுக்கப்பட்டவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயம் கொடுக்கப்பட்டது போல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். ஆக இது அனைத்துமே நாம் பெற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த விஷயத்தை பெற்றுக்கொண்டு நன்றி செலுத்தக்கூடிய நிலை நாம ஆக வேண்டும். இருக்கக்கூடிய விஷயங்களை பொருந்தி கொண்டோம் என்றால் அல்லாஹ் அதை விட அதிகமாக கொடுப்பான். அதனால்தான் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸிலும், ஒருவர் முஸ்லிமாகி அவரின் உணவு தேவை போதுமான அளவு இருந்து அவருக்கு அல்லாஹ் வழங்கியதை போதுமாக்கி கொண்டால் அவர் மாபெரும் வெற்றி பெற்றவர். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், ஒருவர் முஸ்லீமாகி அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கான், இரண்டாவது அவருடைய உணவு தேவை போதுமான அளவு இருந்ததென்றால், போதுமான அளவு என்றால் ஒரு நாளைக்கு அவருக்கு என்ன தேவையோ அது இருந்ததென்றால், அதே போல அவருக்கு அல்லாஹ் வழங்கியதை போதுமாக்கி கொண்டால், எவ்வளவு அல்லாஹ் கொடுத்தாலும் அந்த போதுமான அந்த மனப்பக்குவம் வந்துருச்சுன்னா, இவர் இந்த மூன்று தன்மைகள் யாரிடம் இருக்குமோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அதனால்தான் சஹாபாக்கள், குறிப்பாக நேற்று நாம் பார்த்தோம் திண்ணை வாசிகள் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபாக்குடைய நிலை எப்படி இருந்தது? பசிக்காக தவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சரியான உணவு இருக்காது. ஆனால் கடமைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் அவர்கள் மிகவும் பேணுதலாக இருப்பார்கள். அதில் வரக்கூடிய திர்மிதியில் வரக்கூடிய சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழ வைத்தார்கள். ஒரு முறை கடும் பசியின் காரணமாக சில ஆண்கள் தொழுகையில் நின்று கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்து விடுவார்கள். அவர்கள் திண்ணை தோழர்கள் ஆவார். சில காட்டரபிகள் இவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்து விட்டால் அவர்களை நோக்கி திரும்பி, அல்லாஹ்விடம் உங்களுக்கு உள்ளதை, அல்லாஹ்விடம் உள்ள உயர்ந்த அந்தஸ்துகளை நீங்கள் அறிந்து கொண்டால் பசியும் தேவையும் உங்களுக்கு அதிகமாக வேண்டும் என விரும்புவீர்கள். பாருங்க எப்படிப்பட்ட விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த சஹாபாக்கள் இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக எந்த ஒரு காரணத்தை வைக்கல. எனக்கு பசி இல்லை, எனக்கு உணவு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை என்று எந்த ஒரு விஷயம் வைக்கல. கடமை என்று வந்தப்பட்ட சொல்லப்பட்டவுடனே, ஹையாலா சலா என்று சொல்லப்பட்ட உடனே அவர்கள் தொழுகைக்கு வந்து நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்ட நிலை! அவருடைய வயிற்று பசியை போக்குவதற்கு எதுவுமே இல்லை, மயக்கம். அந்த பசியுடைய மயக்கத்தில் மனிதன் வந்து நிற்கக்கூடிய நிலை ஏற்படாத அந்த சஹாபாக்கள் அங்கு அந்த நிறைவேற்றும் பொழுது மயங்கி விழுந்து விடுகின்றார். அல்லாஹ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில காட்டறிவுகள் அந்த கிராமத்திலிருந்து வந்தவர்கள் பார்த்து என்ன ஒரு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று நினைப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடித்துவிட்டு அவர்களிடம் சென்று, உங்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறான், இதற்கு பதிலாக அல்லாஹு தஆலாவிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தை நீங்கள் அறிந்து விட்டீர்கள் என்றால், யா அல்லாஹ் இன்னும் எனக்கு ஏழ்மையையும் இன்னும் எனக்கு இந்த சிரமத்தையும் இந்த பசியும் இன்னும் அதிகமாக கொடுப்பாயாக என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள் இருந்தார். அல்ஹம்துலில்லாஹ் பாருங்க, அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நிலையை ஏற்படுத்தவில்லை. முஸ்லிமாக இருக்கின்றோம், ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கை இருக்கு, அல்லாஹ் அந்த நிலையில் நம்மை தள்ளவில்லை. ஆனால் நம்முடைய ஓட்டம் எங்கிருக்கு? இந்த பொருளாதாரத்தை திரட்டுவதிலும் உலகத்துடைய விஷயங்கள் அல்லாஹ் இந்த நல்ல ஒரு இதில் ஏற்படுத்தியும் நாம கடமையான தொழுகையில என்ன செய்யறோம்? புறக்கணிக்கிறோம். இஷ்டம் என்றால் தொழுவது, நேரம் இருந்தா தொழுவது, பிஸி ஆயிட்டோம் பிஸ்னஸ்ல என்றால் தொழுக, அது படிப்புல பிஸ்னஸ் பிஸி ஆயிட்டோம், அல்ல ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ல பிஸி ஆயிட்டோம், நம்மளுடைய தொழுகை நாம இப்படியே புறக்கணிக்கக்கூடிய நிலை ஏற்படுது. யோசிச்சு பாருங்க சஹாபாக்களுடைய நிலை. ஆக இந்த ஹதீசுகளை நாம் அனைத்து இந்த மூன்று ஹதீசுகளை நாம உணர்ந்து நமக்கு அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு புரிந்து கொள்வதும், ஈமானுடைய பாக்கிய இது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை என்று உணர்வதும், பிறகு அல்லாஹு தஆலாவுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் எப்படிப்பட்ட இன்னல் வந்தாலும் சரி, பசியாக மற்ற எந்த ஒரு நிலையாக இருக்கட்டும், கடமை என்று நம் மீது இருக்கும் பொழுது அதை நிறைவேற்றுவதற்காக முன் வரும் பொழுது அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய சிறந்த அந்தஸ்து கண்டிப்பாக சிறப்பாக தான் இருக்கும். இந்த உலகத்துடைய கஷ்டங்கள் ஒரு அற்பமானது, அல்லது சில நேரம் அல்லது சில நொடிகள் தான் இருக்கும், அல்லது சில காலங்கள் இருக்கும். ஆனால் ஒரு நாள் இதிலிருந்து நமக்கு விடுதலை இருக்கு. மறுமை என்பது நிரந்தரமான வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கை நமக்கு சுகமாக அமைய வேண்டும் என்றால் இங்கு நமக்கு கொடுக்கப்பட்ட சில நாட்கள் சிரமமான ஒரு நிலை ஏற்படும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சிந்திக்கக்கூடியவனோ அல்லது அறிவுள்ள மனிதன் நிரந்தரமான ஒரு இன்பத்திற்காக நிரந்தரமான ஒரு இன்பத்தை விட்டுவிட்டு அற்பமான இன்பத்திற்காக அல்லது சில நேரங்களோ சில நொடிகளோ கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தையோ அந்த சுகத்தையோ அவன் என்ன செய்ய மாட்டான், இழந்து விட மாட்டான். மாறாக மறுமையுடைய விஷயத்தை தான் அவன் சிந்திக்கக்கூடியவனாக இருப்பான். நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு, உங்களுக்கு ஒரு 11 மாசம் நம்ம ஒரு கூரை வீட்டில் இருக்கோம். 11 மாசம் நீங்க வந்து அரண்மனையில இருக்கணும். 11 மாசத்துக்கு பிறகு நீங்க அந்த அரண்மனையை காலியை செய்யணும். இந்த இடத்த நீங்க கொடுத்துருங்க. நம்ம என்ன செய்வோம், அட நான் இதிலே வாழ்ந்துடுறேன்னு சொல்லணும். 11 மாசத்துக்கு பிறகு நான் எங்க போவேன், அதை விட நான் இந்த கூரை வீட்டுல நான் வாழ்ந்து கொள்கின்றேன் என்று நாம இதுதான் ஒரு சாமர்த்தியம். அதே போல அன்புக்குரியவர்களே, மறுமையுடைய வாழ்க்கை என்பது சுப்ஹானல்லாஹ் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் நமக்கு சுகத்தை பெறுவதற்காகவும் இன்பத்தையும் ராகத்தை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, இந்த உலகம் நம் கண்களால் பார்க்கக்கூடிய இந்த உலகத்தில் அது அற்பமான இந்த உலகம், அது நம்முடைய ஆயுள் எவ்வளவு இருக்கும் என்று தெரியாது. அந்த விஷயத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, முற்படுத்தக்கூடாது. நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு மறுமைக்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை நாம கண்ணியப்படுத்தி பிறகு அல்லாஹ் மீது கடமையாக்கிய விஷயங்களை செய்த வண்ணமாக மறுமையுடைய விஷயத்தில் சிந்தித்து அதற்காக தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.